இந்த அட்சய திருதியை பற்றி பல்வேறு குழப்பங்கள் இருக்குது. அட்சய திருதி வந்து நகைக்கடைக்காரங்கெல்லாம் ஏற்றி விட்டுட்டாங்க, நகை வாங்குறதுக்காக இவங்கெல்லாம் அது மாதிரி வந்து அந்த நாளை வந்து சிறப்பான நாள்னு சொல்லி விட்டுட்டாங்க அப்படின்லாம் நிறைய குழப்பங்கள் இருக்குது. அப்படிலாம் எந்த குழப்பமும் குழப்பிக்காதீங்க. அட்சய திருதியைன்னா என்ன அப்படின்னா, அட்சய திருதியை நாளில் எதை செய்தாலும் பெருகும். அது தானம் செய்யறதுக்கான நாள். இந்த அக்ஷய திருதி நாளில் காசியில அருள்பாலிக்கிற அன்னபூர்ணி தாய்கிட்ட சிவபெருமான் பிச்சாண்டவராக பிச்சை பாத்திரத்தில் அன்னம் வாங்கிய நாள். அப்ப அந்த அன்னம் வாங்கி தன்னுடைய பிச்சை பாத்திரத்தை நிரப்பிக் கொண்டார். அக்ஷயம்னா என்ன? பெருகிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். இந்த அக்ஷய திருதி நாள்ல தானம் கொடுத்தால் செல்வம் பெருகும், இதான் அர்த்தம். அதை வந்து நகை வாங்குறதுக்கான நாளை ஆக்கிட்டாங்க. அப்படி ஒரு நகை வாங்கினா ஒன்றும் தப்பு இல்லை.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.